வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. க்ரோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கேட்ஜெட்ஸ் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்ஜெட்ஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு இயர்பட்டை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். க்ரௌஸோட மெட்டல்ங்கிற பேரில் இவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப், அதாவது டிடபிள்யூஎஸ் இயர்பட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் டிடபிள்யூஎஸ் இயர்பட் இதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இதை வந்து பண்ணுறதுக்கு காரணம் டாக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வந்து இருக்குது. ஸோ என்ன இருக்குங்கிறது எனக்கும் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ஆர்வமாக தான் இருக்குது, உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம், அதாவது அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கூப்பன் கோடு, அப்புறம் ஆஃபர் கோடு, இந்த மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட லிஸ்ட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட்டடாக உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள். அதாவது டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பில் பட் இருக்குது, ரெண்டும் பெட் டைப்பில் டிப் பண்ணி வச்சுருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டாக் இருக்குது. டாக்கை வெளியே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஒரு வழியாக நம்ம எடுத்துட்டோம்னா பட்டும் உங்களுக்கு டிப் பண்ணி அதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஈஸியாக வெளியே வராது, கொஞ்சம் நாசுக்காக தான் பார்த்து எடுத்து எடுக்கணும். இதை அதாவது டாக்கும் பட்டும் வெளியே எடுத்துட்டோம்னா இதை தவிர இந்த பாக்ஸில் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் தந்திருக்காங்க, type C cable, then paper works. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். டாக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது வினோதமான ஒரு டிசைனில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கார் கீ செயின் மாதிரி இதை வந்து கீ செயின் கூட வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த வடிவத்தில் தந்திருக்கிறாங்க. வீடியோவில் பார்க்கும்போது இந்த டாக் வந்து உங்களுக்கு பெருசாக இருந்த மாதிரி இருக்கும், ரொம்ப சிறுசாக தான் இருக்குது. கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என் விரல் விரலுக்கும் அந்த டாக்கோட சைஸுக்கும் நீங்கள் பார்க்கும்போது வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். பக்கத்தில் வச்சு காமிச்சிருக்கனால ஏதோ பெருசு மாதிரி இருக்கும். சிம்பிளாக இருக்குது டாக், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரண்டில் க்ரோவ்ஸோட லோகோ பொறிச்சிருக்கிறாங்க. தென் கீ செயின் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேக் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டைப் சி போர்ட் தந்திருக்காங்க, எல்இடி இண்டிகேஷனும் கொடுத்துருக்காங்க. சரியா நண்பா, இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். அதாவது டெக்னாலஜி வைஸ் இவங்க என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கிறத ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறோம். டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா ஹை ஃபிடிலிட்டி ஆடியோ நீங்கள் உணரலாம். பட் ரொம்ப சிறுசாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். ரெட்மி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பட் லான்ச் பண்ணியிருந்தாங்க, கருப்பு கலரில், ரியல் சாரி ரெட்மி பட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாடல் நேம் எனக்கு ஞாபகம் இல்லை. அதே மாதிரி ரொம்ப குட்டியாக இருக்குது. காதுக்குள்ளாடி வச்சிங்கன்னா ஃபிட்டாக இருக்கும், காதில் பட் இருக்கிற மாதிரியே ஃபீல் வராது, அந்தளவுக்கு குட்டியாக இருக்குது. டாக்கும் அந்த அளவுக்கு தான் குட்டி சைஸில் இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸ்போர்ட்ஸ் டைப் இயர்பட் தான்.
அப்புறம் ஆட்டோ பேரிங் இருக்குது, ஃபிங்கர் டச் இருக்குது, அதாவது டச் கண்ட்ரோல் இதில் தந்திருக்கிறாங்க. அப்புறம் ஸ்டேபிள் ஆன்டி ஜாமிங்கிற ஃபங்க்ஷன் தந்திருக்காங்க. ப்ரொஃபஷனல் டூனிங் வந்து இதில் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் ப பட்டை சுற்றி உங்களுக்கு நாலு மைக் தந்திருக்காங்க. அதாவது ரெண்டு பட்டையும் சேர்த்து சொல்கிறேன். இதுக்கப்புறமா டாக்கோட பேட்டரி கெப்பாசிட்டி முந்நூறு எம்ஏஹெச்சில் தந்திருக்காங்க. ஹெவி பாஸை வந்து உண்ற மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் ரொம்ப அளவுக்கு உணர முடியலை, அதாவது ஓரளவுக்கு இருக்குது. தென் சிப்செட் வந்து உங்களுக்கு ஜேஎல் சிப்செட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்டிமல் ஆடியோவை பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா டெலிவரி பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மீடியம் ரேஞ்சுக்கு தான் இருக்குது. தென் பட்டெல்லாம் உங்களுக்கு ஏபிஎஸ் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்கிறாங்க. Water proof rating I P X four தான் வாங்கியிருக்கு. ஓரளவுக்கு சின்ன சின்ன தூறல் தாக்கு பிடிக்கும், சின்ன ரொம்ப தாக்கு பிடிக்காது. ரேட்டு படி பார்க்கும்போது சந்தைக்கு வந்து இவங்க நாலாயிரரூபா போட்டுட்டு அமேசானில் வந்து ஆயிரத்தி எழுநூறுபா அந்த ரேஞ்சுக்குள்ளாடி அந்த ரேஞ்சுக்கு இப்போது டீல் எல்லாம் போட்டிருக்காங்க. ரேட்டு வந்து எப்படிங்கிற நமக்கு தெரியாது. ஓவராலாக நான் யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல வரல. அதாவது பட்ஜெட் செக்மெண்ட்டில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டைப் இயர்பட் வாங்க போகிறீங்கன்னா கம்மி ரேட்டுன்னு சொல் சொல்லலாம். ஏன்னா இதுவே வந்து ஸ்போர்ட்ஸ் டைப்புன்னு போகும்போது நாலாயிரத்தி ஐநூறுரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளாடி போயிடும். ஸோ ஸ்போர்ட்ஸ் டைப் பிரியர்களுக்கு இதை வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன், அவ்வளோதான். இதை தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். ரொம்ப பெருசாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஆனால் டிசைன்ஸ் வைஸ் சேஞ்சஸ் இருக்குது, டெக்னாலஜி வைஸ் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவுட்புட் வந்து உங்களுக்கு ஒரு மிட் ரேஞ்சுக்கு தான் உங்களுக்கு இருக்குது, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். டிடபிள்யூஎஸ் இயர்பட் வாங்க போகிறீங்கன்னா இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது வாங்க போகிறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்கமிங் டேஸில் நிறைய விஷயங்கள் வரும், பார்த்துட்டு இருந்துக்கோங்க. ஸோ இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கீப் சப்போர்ட்டிங். சந்திக்கலாம்.